அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளும் இலங்கை தொடர்பான முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் இன்றைய தினமும் கூட இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. கடந்த வாரங்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இலங்கையினை உலுக்கியிருந்த நிலையில் இன்றைய தினம் மீண்டும் இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இன்னொரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. காலி மாவட்டம் அக்மீமன என்கின்ற இடத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த பகுதியில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இவர் யார் என்று சொன்னால் இலங்கையின் பிரபலமான சிறைச்சாலை என்று சொல்லப்படுவது நீங்கள் அறிந்திருப்பீர்கள், பூசா சிறைச்சாலை. பூசா சிறைச்சாலை என்பது இலங்கையின் அதி தீவிரமான பாதுகாப்பில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலை தான் இந்த பூசா சிறைச்சாலை. இங்குதான் முக்கியமான அதிமுக்கியமான கைதிகளினை, ஆபத்தான கைதிகளை எல்லாம் இந்த பூசாவில் தான் வைப்பார்கள். இந்த சிறைச்சாலையின் பதில் அத்தியட்சகராக இருந்தவர் தான் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். ஸ்ரீதத்த தம்மிக்க என்கின்ற அதிகாரி தான் இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இவர் தனது வீட்டின் முற்றத்தில் இருந்தபோது அந்த வழியால் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் இவர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்கள். இதனால் குறித்த அதிகாரி அந்த இடத்திலேயே படுகாயமடைந்து உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் தென்னிலங்கையில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. என்று சொன்னால் பூசா சிறைச்சாலையின் ஒரு முன்னாள் பதில் அத்தியட்சகராக இருந்தவர் இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்த கொலையுடன் அந்த சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த யாராவது கைதிகளுக்கு சம்பந்தம் இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. இவர் மீது பழிவாங்கலை தீர்க்கும் நோக்கமாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகத்தினை வெளியிட்டிருக்கிறார்கள். மற்றொரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஹம்பகா மாவட்டத்தின் வெளிவேரியா பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. இது இன்று முன்னிரவு பகுதியில் தான் இடம்பெற்றிருக்கின்றது. வெலிவேரியா பகுதியில் இடம்பெற்ற அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் ஹம்பகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். கடந்த சில வாரங்களாக இலங்கையில் நீடித்து வந்த இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் தொடர்ச்சியாக இந்த இன்றைய தினம் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த இரண்டு சம்பவங்களோடும் தொடர்பட்ட சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. ஏற்கனவே தேசபந்து தென்னக்கோனை தேடி வருகின்றது போலீஸ். அதேபோல் கடந்த ஹனேமுல்ல சஞ்சீவ படுகொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபராக இருக்கக்கூடிய இசாரா செவ்வந்தியை தேடி வருகின்றது. இவர்கள் இருவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இந்த நிலையில் இன்றைய தினம் நடைபெற்ற இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தோடு தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களையும் கைது செய்வதற்கான நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். anuradhapura போதனா வைத்தியசாலையில் ஒரு வைத்தியர், பெண் வைத்தியர் ஒருவர் தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்ட அந்த சம்பவம் வந்து அறிந்திருப்பீர்கள் அனைவரும். இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய இலங்கை இராணுவத்தில் பணியாற்றி தப்பியோடிய ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் ஹல்நேவ பகுதியில் வைத்து தான் கைது செய்யப்பட்டிருந்தார். விசேட அதிரடி படையினரால் இவர் ஒரு வனப்பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார்.
இவர் குறித்த மேலும் சில அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாக இருந்தன. முக்கியமாக இவர் அந்த வைத்தியரது தொலைபேசியினை திருடிச் சென்றார் என்கின்ற செய்தியினை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவர் அவ்வாறு அந்த வைத்தியரது தொலைபேசியை திருடிச் செல்லுகின்ற போது அவர் அந்த வைத்தியரை தகாத முறைக்கு உட்படுத்தியதன் பின்னர் அவரது அந்த மோசமான காட்சிகளினை அவரது தொலைபேசியிலேயே அவர் படம் எடுத்து சென்றதாகவும் கூறப்படுகின்றது. அவர் படம் எடுத்ததன் பின்னர் குறித்த வைத்தியரை மிரட்டியிருக்கின்றார். விடயத்தை யாருக்கும் சொல்லக்கூடாது, அவ்வாறு கூறினால் அனைத்து புகைப்படங்களையும் வெளியிடுவேன் என்கின்ற மிரட்டலினை அவர் விடுத்து சென்றிருக்கிறார். இது குறித்த விசாரணைகளிலும் போலீசார் ஈடுபட்டு வருகின்றார்கள். ஏனென்று சொன்னால் இது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் குறித்த சந்தேக நபர் அந்த குற்றத்தை செய்து 72 மணித்தியாலங்களின் பின்னர் தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே அந்த இடைவெளிக்குள் அவர் அந்த புகைப்படங்களை வேறு யாருக்காவது அனுப்பியிருப்பாரா என்கின்ற வகையிலும் வந்து இந்த விசாரணைகள் ஆரம்பமாகி இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான தகவல்கள் மேலதிகமாக கிடைக்கப்பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் அது தொடர்பாக நாங்கள் தருவதற்கு காத்திருக்கின்றோம். மேலும் இது தொடர்பாக குறித்த சந்தேக நபர் போலீசாருக்கு வழங்கிய தகவல்களின்படி அவர் திருடுவதற்காகத்தான் அந்த பகுதிக்கு சென்றதாக குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பகுதியில் குறித்த வைத்தியரது விடுதிக்குள் நுழைந்து ஏதாவது திருடிச் செல்லலாம் என்கின்ற நோக்கத்தோடு தான் அவர் சென்றதாக கூறியிருக்கிறார். இவ்வாறு சென்றபோதுதான் வைத்தியரை தகாத முறைக்கு உட்படுத்தியதாக கூறியிருக்கின்றார். இவர் ஏற்கனவே பல திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புபட்ட ஒரு பிரபலமான ஒரு குற்றவாளியாக கூட anuradhapura த்தில் காணப்படுகின்றார். இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட பிரபலமான குற்றவாளிகளில் ஒருவராக கூட இவர் இருக்கின்றமையும் இங்கு நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு பாருங்கள், ஒரு பிரபலமான ஒரு குற்றவாளியினை இவ்வளவு நாளும் வெளியிலே விட்டு வேடிக்கை பார்த்திருக்கின்றார்கள். இதனால் ஒரு நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்திருப்பதை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள வேண்டும். இந்த நிலையில்தான் அவர் இன்றைய தினம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் இவர் 48 மணித்தியாலங்களில் போலீஸ் காவலில் வைத்து விசாரிப்பதற்கு நீதவான் அனுமதி வழங்கியிருக்கின்றார் போலீசாருக்கு. ஆகவே இது இவர் தொடர்பான போலீசாரின் மேலதிக விசாரணைகளும் இடம்பெற்று வருகின்றன. இந்த விசாரணைகளின் போது மேலும் பல தகவல்கள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதில் முக்கியமாக இவர் அந்த வைத்தியரின் மோசமான புகைப்படங்களை இவர் வெளியிட்டிருப்பாரா என்கின்ற கோணத்தில் தான் முதலாவதாக இந்த விசாரணைகள் ஆரம்பமாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த விசாரணைகளின் முடிவில் தான் இது தொடர்பான மேலதிக தகவல்களை கூட நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மற்றொரு விடயத்தினை பார்க்கலாம். இந்த இலங்கையில் நாளுக்கு நாள் பாலியல் வக்கிரங்கள் தொடர்பான செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த பாடசாலை மாணவர்கள் மத்தியில் போதைப் பொருள் பாவனை அதிகரித்துள்ள இந்த சூழலில் அவர்கள் கூட தமக்கு கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் மேல் பாலியல் வக்கிரங்களை பிரயோகிப்பது, அதேபோல் அவர்களோடு கூட படிக்கின்ற மாணவிகள் மீது பாலியல் நடத்தைகளை, பாலியல் சீண்டல்களை ஆரம்பிப்பது என்று பல்வேறுபட்ட குற்றச் செயல்கள் நாடளாவிய ரீதியில் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் தான் இலங்கையின் மத்திய மாகாணத்தின் ஒரு பெருநகரமாக குறிக்கப்படுகின்ற kandy மாவட்டத்தின் kandy மாநகரத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு ஆண்கள் பாடசாலையில் ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அந்த பாடசாலையில் கல்வி கற்கின்ற 10ஆம் வகுப்பு மாணவர்கள் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அங்கு கல்வி கற்பிக்கின்ற இளம் ஆசிரியை ஒருவரை நிர்வாண புகைப்படங்களாக ஆக்கியிருக்கின்றார்கள். இந்த நிர்வாண புகைப்படங்களை ஆக்கி இவர்கள் அந்த புகைப்படங்களை பரவ விட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை அறிந்த அந்த ஆசிரியை இது தொடர்பாக kandy மாநகர போலீசாருக்கு கொடுத்த புகாரின் அடிப்படையில் இது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்திற்கு இந்த AI தொழில்நுட்பத்தை செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட மடிக்கணினி உள்ளிட்ட பொருட்களும் போலீசாரால் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதனோடு தொடர்புபட்ட மாணவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையிலும் போலீசார் ஈடுபட்டு வருகின்றார்கள். பாருங்கள், ஒரு மிக மோசமான ஒரு சம்பவம். அதுவும் 10ஆம் ஆண்டு மாணவர்கள், 10ஆம் வகுப்பில் படிக்கின்ற மாணவர்களுக்கு வயது இலங்கையை பொறுத்தவரை 15 வயது, 15 வயதில் இருக்கக்கூடிய இந்த பாடசாலை மாணவர்கள் இந்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இவ்வாறான ஒரு துர்நடத்தையில் ஈடுபட்டிருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியினை இலங்கையில் ஏற்படுத்தியிருக்கிறது. அதிலும் இந்த பால்ய வயதில் இருக்கக்கூடிய இந்த மாணவர்கள் இந்த தொழில்நுட்பத்தை இவ்வாறு பயன்படுத்தியமை மிகப்பெரிய அதிர்ச்சியினை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த AI தொழில்நுட்பம் வந்தபோது குறிப்பிட்டார்கள், இது எவ்வளவு பெரிய ஒரு பாதகமான விளைவுகளை எல்லாம் இந்த உலகத்தில் இந்த பூமி பந்தில் ஏற்படுத்த போகின்றது என்று பலரும் ஆருடம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதனை நிரூபிக்கின்ற முகமாகத்தான் அண்மை காலங்களில் பல இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பல வீடியோக்களும் சரி புகைப்படங்களும் சரி வெளியிடப்பட்டு வருகின்றன. இலங்கையை பொறுத்தவரை இந்த விடயத்தில் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி யாராவது இந்த புகைப்படங்கள் அல்லது வீடியோக்களை உருவாக்குவார்களாக இருந்தால் அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் ஏற்கனவே பல எச்சரிக்கைகளை விடுத்திருக்கின்றார்கள். இந்த எச்சரிக்கைகளையும் தாண்டி அதுவும் ஒரு முன்னேறிய ஒரு நகரமாக இருக்கக்கூடிய kandy மாநகரத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றமை மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியினை ஏற்படுத்தியிருக்கின்றது. மற்றும் ஒரு விடயத்தினை பார்க்கலாம். புலம்பெயர்ந்த தமிழர் ஒருவர் கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் அறிந்திருப்பீர்கள் ஊடகங்களில். இவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், சுவீடன் நாட்டிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்திருக்கிறார். இவர் இரட்டை பிரஜா உரிமை உள்ள ஒருவர் என்றும் கூறப்படுகிறது. அதாவது இவருக்கு இலங்கையிலும் பிரஜா உரிமை இருக்கின்றது, அதேபோல் சுவீடன் நாட்டிலும் இவருக்கு பிரஜா உரிமை இருக்கின்றது. இந்த நிலையில் இவர் இலங்கைக்கு வருகின்ற போது மும்பை ஊடாக வெளியே வந்திருக்கிறார். இவர் மும்பையில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தின் மூலம் இலங்கைக்கு வருகை தந்திருக்கிறார். அதன் போது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் இவர் நிறை போதையில் இருந்து அங்கு விமான பணிப்பெண்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கின்றார். பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நிலையில் இது தொடர்பாக விமானிகளுக்கும் அந்த விமானத்தின் விமானிகளுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு விமானத்தில் இருந்த பாதுகாப்பு அதிகாரிகளால் இவர் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஏனைய சில பயணிகளுக்கும் இவர் தொந்தரவினை செய்ததாகவும் கூறப்படுகின்றது. இவர் இவ்வாறு செய்த போது மிகவும் அதிகமான மது அருந்தியதனால் மிகவும் நிறைவெறியில் இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இவர் இன்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது இவருக்கு 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார். பாருங்கள், ஒரு புலம்பெயர்ந்த தமிழர் இவ்வாறான ஒரு நடத்தையில் ஈடுபட்டிருக்கின்றார். இவைதான் நாங்கள் இன்றைய தினம் பார்த்திருக்கக்கூடிய சில முக்கியமான செய்திகள். தொடர்ந்து எமது செய்திகளோடு இணைங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.